அனைவருக்கும் வணக்கம். ஐயா பேர் ஜெயச்சந்திரன். இவர் இங்கே இந்த கார்மெண்ட்ஸு திருப்பூரில் ஆடை பின்னல் ஆடை நெய்யறாங்களே அந்த மாதிரி தொழில் பண்ணிட்டுருக்காரு. இவருக்கு சிபாரிசு யாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் அமெரிக்காவில் இருக்கிற தம்பி தான் சிபாரிசு பண்ணியிருக்காரு. சரி, இப்போ அவருக்கு ஒரு 2 மணி நேரம் வகுப்படுத்தாச்சு. உடம்பை உள் சுத்தம் செய்வது எப்படின்னு உலகத்துக்கு சொல்கிறாரு. அதாவது இவர் செய்கிறாரு செய்யலைங்கிறது வேறு விஷயம். உடம்புல பெரிய நோயெல்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்குது. அது எல்லாத்துக்கும் இருக்கிற பிரச்சனை தான். அது அவர் சொந்த விஷயம். அதை நான் அவர் பேசிட்டேன். இப்போ உலகத்துக்கு இந்த உள் சுத்தம் எப்படி சேரணும்னு சொல்கிறாரு. இவர் ஏற்கனவே பல வீடியோகளை பார்த்துட்டு ஓரளவு எழுதி வச்சுட்டாரு. அதுக்கடுத்து என்ன சொல்ல வரணுமோ அதை எழுதி வச்சுட்டாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதெல்லாம் நுட்பமாக கவனிச்சிருக்கிறாங்க. சில பேர் கவனிக்க மாட்டாங்க, சில பேர் கவனிச்சிருக்காங்க. இப்போ அவர் இந்த காலையிலேருந்து மத்தியானம் என்ன செய்யணும், மத்தியானம்லேருந்து சாயங்காலம் என்ன செய்யணுங்கிறத அவர் சொல்லுவார். நான் அதை ஒழுங்குபடுத்தி கொடுப்பேன். சரி, இப்போ காலையிலேருந்து நேரத்தில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
வணக்கம்.
ஆ
நான் வந்து காலையில் ஒரு 4லேருந்து 4:30க்குள்ளே எழுந்திரிச்சிருவேன்.
சரி, எந்திரிக்கிறீங்க. 10 மணி 11 மணி வரைக்கும் என்ன செய்வீங்க?
11 மணி வரைக்கும் வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு, நீர் வந்து ஒரு 40 ml வர மாதிரி அருந்து
நீர் எவ்வளோ அருந்துவீங்க? அந்த 40 ml அருந்துறீங்க. அந்த நீரை வந்து எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு குடிப்பீங்க? ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா குடிச்சிட்டே இருக்கிறீங்க, குடிச்சிட்டே இருப்பீங்க.
அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை குடிச்சிட்டு, எப்போ தேவைப்படுதோ அப்பெல்லாம் கூட குடிக்கலாம்.
அப்போ எப்பவுமே சிறிதளவு நீரை வயிற்றில் இருக்கிற மாதிரி பார்த்து கொள்றதா மிகப்பெரிய நுட்பம், அறிவு. அது மறந்துடக்கூடாது. சரி, அப்படி 11 மணி வரைக்கும் அருந்தும் பொழுது சிறுநீர் எப்படி போகும்?
மஞ்சளாக போகும், நாக்குலேயும் கொஞ்சம் மஞ்சள் இது இருக்கும்.
மஞ்சளாக போகிறதுக்கு வாய்ப்பு. ம் ம்
அதெல்லாம் வெளியே போகணுங்கிறதுக்காக இப்போ பொட்டுக்கடலை, சாரி பொரி, பேரிச்சம்பழம், திராட்சை பழம், தென் கடலை, மிக்சர், இதெல்லாம் ஒரு 100 கிராம், 100 கிராம் கலந்து அதை சாப்பிட்டு
ம் ஆ பொரி, பேரிச்சம்பழம், திராட்சை பழம், கடலை, மிக்சர் எல்லாம் சேர்த்து ஒரு 100 கிராம் இருக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த விஷத்தை கீழே, அந்த மஞ்சள்ங்கிற விஷத்தை கீழே இறக்கி விடணும்.
இறங்கி
ஆச்சா. அதுக்கப்புறம் அந்த 11 மணிலிருந்து 2 மணி வரைக்கும்
11 மணி 2 மணி வரைக்கும் மறுபடியும் நீரை அருந்தி அருந்தி
நீரை மருந்தாக அருந்திக்கிட்டே வரணும். அப்போ 2 மணிக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
2 மணிக்கு கொஞ்சம் கீரை சோறு, காய்கறி சோறு, அது கொஞ்சம் காய்கறி சோறு எவ்வளோ எவ்வளோ தேவைப்படுதோ அதை மட்டும் சாப்பிட்டு
அல்லது காய் சோறு, கீரை சோறு அல்லது காய்கறி சோறு சாப்பிட்டு நீங்கள் முடிச்சுக்கிறீங்க. முடிச்சுக்கிட்டு நீரை மருந்து அருந்திட்டே சாயங்காலம் 6, 7, 7 மணிக்கு கொண்டு வரீங்க.
முடிச்சுட்டு மறுபடியும் நீரை அப்படியே கண்டினியூ.
7 மணிக்கு என்ன பண்ணுவீங்க?
7 மணிக்கு ஒரு சப்பாத்தி, கொஞ்சம் காய்கறி சாப்பிட்டுட்டு அதோட அந்த நாள் முடிச்சுட்டு
சரி, சாப்பிட்டுக்குங்க. முடிச்சுக்கிறீங்க. முடிச்சுட்டிங்களா? இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஒரு 15 நாளுக்குள்ள படிப்படியாக என்ன பண்ணுவீங்க?
15 நாளைக்குள்ள படிப்படியாக இப்போ 3 வேளை சாப்பிட்றது 2 வேளையாக மாற்றி, 2 வேளையை ஒரு வேளையாக மாற்றி, அந்த ஒரு வேலையை 180 நாளைக்கு அதை கடைப்பிடிச்சு
ம் ம் 180 நாளுக்கு வரைக்கும் அதை கடைப்பிடிக்கணும். சரி.
கடைப்பிடிச்சிட்டு அந்த உடம்பு தேகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கும், எடை குறையும்.
ஆ ம் ம் ம்
அந்த எடை குறைஞ்சிக்கிட்டே வர்றது வந்து 180வது நாளில் ஒரு எடை வந்து நிற்கும்.
நிற்கும். ம்
அது வந்து நம்ம மறுபடியும் அது வந்து ஒரு ஃபுல் டே வாட்டர், இந்த தண்ணி குடிச்சே முழு நாள் எதுவும் சாப்பிடாம அந்த உடம்பு குறையுதான்னு பார்க்கணும்.
ம் ம் போய் தான் பார்க்கணும்.
குறையிலையா மறுபடியும் இன்னொரு ஒரு 4-5 நாள் விட்டுட்டு வெறும் காற்றை மட்டும், தண்ணி கூட குடிக்காம உலர் நோன்பு, உலர் நோன்பு பண்ணி வெறும் காற்றை மட்டும் எடுத்து அப்போ உடம்பு குறையுதா அப்படின்னு பார்க்க, அப்பயும் குறையல அப்படின்னா நம்ம தேகம் வந்து
ம் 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 ட்ரை ஃபாஸ்ட், உலர் நோன்பு, உலர் நோன்பு, உலர் நோன்பு. ம் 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 ஆ உள் சுத்தம் பெற்ற தேகமாக மாறிவிட்டது.
நடுநிலை தேகம், அறிவு தேகம், சுத்த தேகமா மாறிவிட்டது.
அருமை அருமை. நடுநிலை தேகம், சுத்த தேகம் மாறிடுது.
அதனால எந்த வியாதிகளும்
அப்படின்னா உடல் வந்து பரிணாமத்தில் முன்னேறிவிட்டது. அதாவது மனித நிலையிலிருந்து ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற விண்வெளி சக்தியில் வாழ்கிற உடலாக மாறிவிட்டது.
ஏழாவது
அதாவது நடமாடும் தாவரமாக மாறிவிட்டது. நாம் தாவரத்திலிருந்து தோன்றித்தான் நாம் மனிதனாக மாறினோம். பிறகு ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கிற முயற்சி செய்து நாம் எனர்ஜியை அங்கிருந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதான் இதை காட்டுது.
சூரிய சக்தியிலேருந்து
சூரிய சக்தியில் எடுத்துக்கிறோம், காற்றிலிருந்து எடுத்துக்கிறோம், விண்வெளியிலிருந்து எடுத்துக்கிறோம். சரியா? சரி, திடீர்னு ஒரு நாள் கடின உழைப்பு வந்துருச்சு, அப்போ என்ன பண்ணுவீங்க?
கடின உழைப்பு வந்தால் பேரிச்சம்பழமும் நிலக்கடலையும் கையில் எடுத்துக்கிட்டு ஒரு 2 ஹவருக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு 100 கிராம் 100 கிராம் சாப்பிட்டுக்கிட்டு அன்னைக்கு முழுக்க என்னைக்கு கடின உழைப்பு இருக்கோ அந்த நேரம் முழுக்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்துட்டு பண்ணிக்கலாம்.
ம் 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 சரி. ம்.
ஸோ அடுத்தது வந்து நம்மளுக்கு இப்போ சாப்பிடணும்னு தோணுச்சு,
சரி. சாப்பிடணும்னு இப்போ சாதாரண உணவை ஏற்கனவே சாப்பிட்ருக்க இல்லையா, அந்த சாதாரண உணவை சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, என்ன சாப்பிடுங்க.
சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த விஷத்தை 3 நாள் மறுபடியும் நீர் முறை இது மருந்தாக அதை கரைச்சி
நீரை மருந்தாக அருந்தி அதை நம்ம கரைச்சி எடுக்கணும். சரி, இந்த ஒரு நாள் சாப்பிடுகிற பொழுது தோராயமாக எத்தனை கிலோ ஏறலாம்?
3லேருந்து 7 கிலோ வரைக்கும் ஏறும்.
அருமை அருமை. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் சுத்தப்படுத்துறதுக்கு அப்புறம் 3லேருந்து 7 கிலோ வரைக்கும் ஏறலாம்.
3லேருந்து 7 கிலோ வரைக்கும் ஏறும்.
சரி, அப்போ 7 கிலோ 3 கிலோ அல்லது 7 கிலோ ஏறிச்சுன்னா அது எத்தனை நாள் நீங்கள் கரைச்சி எடுப்பீங்க?
3 நாளில் அதை கரைச்சி 3 நாள்
அப்போ கரைச்சி 3 நாளில் கரைச்சி எடுத்துடுறீங்க. நாக்கில் என்ன படியும்?
நாக்கில் மறுபடியும் அந்த மஞ்சள் இது விஷம்
மஞ்சள் படியும். சரி, அப்போ படிக்கிறப்போ நாக்கில் மஞ்சள் படியும். அப்போ படிக்கிறப்ப நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க?
காய்கறிகள் சாப்பிட்டு அதை இறக்கி காய்கறி மாங்காய்
அல்லது மாங்காய் சாப்பிட்லாம், மாங்காய் வேக வைத்த மாங்காய் சாப்பிட்லாம், வேக வைத்த முட்டைக்கோசு பொரியல் சாப்பிட்லாம், அல்லது காய்கறி சாப்பிட்டு விஷத்தை இறக்கி விடணும். முடிஞ்சு போச்சா? அப்போ 180 நாள் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதிலே நடுநடை உடல் வந்துடும். சாதாரண உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தப்படுத்துறது வந்துடும். அதுக்கப்புறம் நீரை சாப்பிட்டு உடல் எடை குறையுதா இல்லைன்னு பார்க்குறது, அது நீங்கள் சோதனை வெற்றி அடைஞ்சிடுறீங்க. அப்புறம் ட்ரை ஃபாஸ்டிங் என்று சொல்லக்கூடிய உடல் நோன்பை சாப்பிட்டு நீங்கள் வெற்றி அடைஞ்சிடுறீங்க.
எஸ்
இது முடிஞ்சதுக்கப்புறம் கடின உழைப்பு செஞ்சு பார்த்தும் நீங்கள் சரி பண்ணிக்கிறீங்க. அப்போ எதை சாப்பிட்டாலும் தப்பு இல்லை, நீரை மருந்தாக அருந்தி சுத்தப்படுத்தினீங்கிறது தான் அதில் முக்கியமாக இருக்குது. சரி, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, நீங்கள் நீரை மருந்தாகவும் காற்றை உணவாக எடுத்து நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளலாம். இதுதான் பரிணாமத்தினுடைய அடுத்த எச்சமாக இருக்கிறது. இதை நீங்கள் முறையாக நீங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த 47 பாடம் இருக்குது. நீங்கள் ஒரு பாடத்தில் மட்டும் கொஞ்சம் நடத்தி இருக்கிறோம். மிச்சம் 6 மாதங்கள் உங்களுக்கு டைம் இருக்கிறதுனால நீங்கள் அப்பப்போ கேட்டு உங்கள் உடலோட நீங்கள் சரி செஞ்சுக்கணும். அதுபோக தினமும் நீங்கள் என்ன பண்ணணும்னா குறிப்பு எழுதிட்டு வரணும்.
தினமும் ஏற்படுகிற மாற்றங்களை அப்பப்போ வாட்ஸ்அப்பில் குரல் பதிவாகவோ அல்லது ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் வீடியோவாக போட்டு நீங்கள் உறுதி செஞ்சீங்கன்னா அங்கே ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும், நம்பிக்கை வரும். பல்வேறு வகையான பிரச்சனை உள்ளவங்க இருப்பாங்க. இப்போ கூட ஒரு வலின்னு ஒருத்தர் சொன்னார். இந்த வலி அதிகமாகும், சில நேரத்தில் வலி குறையும், சில நேரத்தில் சொறி சிரங்க மாதிரி வரும். இந்த மாதிரி இது பேர் விஷம சாந்தின்னு பேர். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது, திடீர்னு பார்த்தா ஒரு சின்ன புண்ணு வர்ற மாதிரி இருக்கும். அந்த புண்ணு என்ன பண்ணால் ஏற்கனவே இருக்கிற பழைய கழிவுகளை அது என்ன பண்ணணும், புண்ணு மாதிரி காமிச்சு அந்த புண்ணின் வழியாக விஷயமாக வெளியேறும்.
எடுத்து
அதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? நச்சு அமைதி அடைதல். நச்சை வெளியேற்றி நச்சை அமைதிப்படுத்துதல் பேர். இதுக்கு சமஸ்கிருதத்தில் விஷம சாந்தி என்று பொருள். விஷங்கள் வெளியேறி சாந்தி அடைகின்ற தன்மைன்னு பேர். இது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால இந்த நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு சித்தர்கள் கண்டுபிடித்த, வெங்கடேசன் கண்டுபிடித்த நீர் மருத்துவத்தை அறிந்து நீங்கள் பரிணாமத்தின் எச்சமாக இருக்கிற அந்த பசித்தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழுகின்ற பொழுது திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி மரணத்தை வெல்லுகின்ற உடலாக அது மாறும். அதுதான் கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்கள் வள்ளுவர் சொன்னார். இதைத்தான் வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளார் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நோயை தள்ளி போட முடியும், அதாவது மரணத்தை வெல்ல முடியும் என்றே பதிவு செய்தார். இதை உணர்ந்து நீங்கள் எதிர்காலத்தில் உங்களை நாடி வருகின்ற நன்மக்களுக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டும். உங்களை நாடி வருகின்ற நண்பர்கள் எந்த வேறுபாடும் இல்லாமல், புரியுதா?
நிச்சயமாக சொல்லு.
இந்த சாதி மத வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் மனித நேயம், அனைவரும் இயற்கையின் குழந்தைகள், அனைவரும் இந்த விண்வெளியின் குழந்தைகள் என்று உணர்ந்து நீங்கள் கற்றதை பிறருக்கு சொல்லித்தர வேண்டும் என்று நீங்கள் உறுதியாக இருக்கணும். சரியா? சொல்லு.
உறுதியாக உறுதியாக.
இந்த கையில் அந்த புத்தகத்தை கையில் வச்சுக்கோங்க, ஒரு படம் எடுத்துக்கோங்க. இதை உலக மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேரணும். நீங்கள் நல்ல ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கிறனால எதிர்காலத்தில் நீங்கள் வெளிநாட்டு மக்களுக்கு சொல்லி நீங்கள் அவங்களை புரிய வைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். ஏன்னா நோயற்ற வாழ்வுனா அது எல்லாத்துக்கும் தான் பொருந்தும். அது வெள்ளைக்காரனுக்கும் பொருந்தும், நம்ம மாதிரி கருப்பர்களுக்கும் பொருந்தும். நிறம் பேதம் இல்லாமல் அனைத்து நாட்டு மக்களுக்கும் சொல்லித்தர வேண்டும் என்று நான் நிறைவு செய்கிறேன். கையில் நல்லா வச்சுக்கோங்க.
நன்றி.